ஐயோ ஐயோ, நான் சிரிக்கிறேங்க.
என்னடா சிரிக்கிற?
ஓடியா ஓடியா நீங்க ஓடியாருங்க. நான் ஏங்க உன்னை பார்த்து நான் சிரிக்க போறேன்?
தேவையில்லாமல்.
ஓ ஆ ஆ ஆ என்னங்க என்ன அமகலமா?
ஜெகராயா, என்ன அமங்கலம்? என்ன அமங்கலம்?
இங்க நாங்க என்ன பண்ணிக்கிறோம்?
டேய், அம்மா நான் பண்ணிக்கிறேன்.
அமகலம் பண்ணிக்கிறோமா?
டேய், வந்தது வராம இருக்கக்கூடாதுன்னு பார்த்தா
என்ன தெரியலையே.
என்னடா நிகழ்ச்சி அங்க?
நிகழ்ச்சியா? நிகழ்ச்சி.
ஏன் மெஷினுங்கிறது முடிஞ்சாலும் ஏதோ ஒரு பண்ணிட்டே இருப்பான். ஓ ஓ ஓ வெடி போட்டுக்கிறாங்களா?
இப்ப இப்பதான் வெடி போட்டுக்கிறாங்க. இதுக்கு மேல நிகழ்ச்சி ஆரம்பம்.
டேய், வெடி போறதுக்கு நானா நான் வெடி ஒரு ஆளாடா?
ஓ என்ன அடிக்கிறேன், அவன் அடிக்கலாமா?
வர சொல்லுங்க, வர சொல்லுங்கண்ணா.
டேய் டேய் கேப்பு வாடாங்க.
டேய்
ஓ ஐயம்மா ஐயா,
டேய், இச்சபையிலே தோன்றினவர் என்ன? இடுங்க என்ன விளக்கம்?
ஐயா, நீ சொன்னாதானே எனக்கு தெரியும் நீ யாரு.
ஏய் மகன்காரா, இங்க இத்த போனமா?
ஓ வாடா, பயம் இல்லைங்க.
பயம் கிடையாது. என்ன பண்ணிட்டு போறான்னு தடா இருக்கிற.
சொன்ன சொல்ல தெரியும்.
ஆ, லாட்டில் அடிக்கிற மாதிரி பொட்டிக்கார் பண்ணி போன மாதிரி ஒரு மகன்கார் மூஞ்சி போனோம்.
ஐயா
அப்படி தமிழகத்தவர் இளமாத்தர்.
சபையில வந்தவர். ஐயா ஐயா, நீ யாரு? உன் ஊர் என்ன? உன் பேர் என்ன? உங்க அப்பா யாரு? உங்க ஆத்தா யாரு? முதல்ல சொல்லு.
உங்க அப்பா யாரு தெரியாது, நான் உங்க ஆத்தா யாரு?
ஐயோ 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 ஐயோ
உங்க ஆத்தா கேக்குறேன்.
நைனா டேய், இருந்தா கூட உன் வாயில ஒரு நேரம் செந்தமிழ் அருமையா வந்துடும்.
ஓ
அப்ப உங்க ஆத்தான்னு கேட்டதா செந்தமிழா? அது படா செந்தமிழ்
ஐயோ, முடியலங்க
முடியக்கூடாது.
முடியலங்க.
இதுக்கப்புறம் அது உதவே உதவாத மாதிரி பண்ணிடுவேன்.
அது பூச்சி வாயில் எட்டாதான்.
தாய் தாய் தந்தை ஆ நாடு ரதம் என் பலம் பராக்கிரமம் வீரம் ஏதாவது விளக்கம்?
ஏய் தந்தை, நீ யாரு? பலம், பராக்கிரமம், வீரம். நீ சொல்றது.
ஒரு மயிறு முறியில்லையா?
ஐயோ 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 ஐயோ
தொப்பி தூக்கிட்டு தலை சொல்லினா அப்ப என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்?
பூச்சி தஞ்சா.
ஊர்துனா அது அப்பதான் சொல்லணுமா?
ஐயோ, நான் என்ன பண்ணி சொன்னது ஒண்ணும் புரியலங்க.
வேறடா.
அவர் அடிச்சா கோல காய்ச்சல் விட்டு போடுவாரு. அவர் காப்பு கட்டி உட்கார தெரியும்.
விளக்கம்
சொன்னார் தெரியும் ஐயா.
கேக்குறியோ?
கேக்குற ஐயா, கேக்குற ஐயா.
கேட்கணும். இந்த தாளத்தில் மிக்க வீராதி வீரர்களுக்கு.